சீமானுக்கு எதிராக அரசியல் செய்ய ஆரம்பித்த சவுக்கு சங்கர் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். சவுக்கு சங்கர் அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட நபர், ஒரு ஜேர்னலிஸ்ட், ஏற்கனவே ஆனால் சீமான் அவர்களை பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தவறாக விமர்சித்து, அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு பொய்ப்புணர்வான விஷயங்களை சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சொல்லி கேலி கிண்டல் பண்ணி சிரித்து கொண்டிருந்த ஒரு நபராக தான் இருந்தார். ஆனால் திடீர்னு எதிர்பாராத விதமாக டிஎம்கே அவர் மேலே கொடுத்த ஒரு மாபெரும் அடியால் அவர் என்ன செய்வதுனே தெரியாமல் திக்குமுக்காடி இருந்தார். அப்போ அவருக்காக நின்ற ஒரே ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருந்து அவருக்கான ஆதரவாளராக அப்போ செயல்பட்டது ஒரே ஒரு ஆட்கள் நம் தமிழ் தேசியவாதிகள் மட்டும்தான் இருந்தாங்க. வேறு யாரும் அவர் பின்னாடி நிற்கல, வேறு யாரும் அவருக்காக குரல் கொடுக்கல. காரணம் என்னென்னா, திமுக ஏதாவது செய்துங்கிற பயம் மற்றவங்களுக்கு இருக்குது, நாம் தமிழர் கட்சிக்கு அது கிடையாது. அப்படி இருக்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக அவரை போய் சிறையில் சந்திக்கலாம் முயற்சி செய்தாருங்கிற விஷயம் நமக்கு பின்னர் வந்து அவருடைய ப்ரெஸ் மீட் மூலியமாக தெரிய வந்தது. அப்படி இருக்கும் பட்சத்தில் சிறையிலிருந்து வெளிவந்த பிறகு அண்ணன் சீமான் அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்ததும், அது மட்டும் இல்லாமல் நம்ம சேர்ந்து பல விஷயங்களை பயணிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் நீங்கள் என்னை விமர்சித்தது சரிதான், இன்னும் கூட விமர்சித்துக்கங்க பரவாயில்லைங்கிற மாதிரி அவருடைய பெருந்தன்மையான விஷயங்கள்லாம் அங்கே பேசியிருந்தார். அது விடுத்து சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ் தேசியவாதிகள் மீது ஒரு சில காலத்துக்கு மட்டும் எந்த ஒரு வெறுப்புணர்வையும் கொட்டாமல் இருந்தார். இப்போ நேரடியாக மீண்டும் அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியல் மீது ஒரு மிகப்பெரிய வெறுப்புணர்வை கட்டவிழ்த்து விட்டிருக்காரு. அந்த வன்மம் அவருக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கு, அது வெளி வரதான் செய்யும் அப்படின்னு தமிழ் தேசியவாதிகள் எல்லாருமே அவரை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபத்தில் அவர் கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் விஜயுடைய அரசியல் என்று குறித்து கேட்ட கேள்விக்கு பேச்சு ரசிகர்களை வைத்துக்கொண்டு அவர் வருகிறார் அப்படின்னும் போது சீமான் அவர்களும் ரசிகர்களை வைத்துக்கொண்டு தான் வந்தாருங்கிற மாதிரி பேசியிருந்தார். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடைகளில் சொல்லி தெளிவுபடுத்தியிருக்காரு. என்ன அப்படின்னா, அவர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற அந்த காலகட்டத்தில் அவர் எந்த திரைப்படங்கள் பண்ணுவதோ மற்ற வேலைகள் செய்வதோ எதையும் செய்யலை. அதே நேரத்தில் அப்போ இருந்த அந்த ரசிகர்களை மாற்றி அவர் கொண்டு வரல. அவர் பெரியாரிய மேடைகள் மற்ற மேடைகளில் பேசிய அவருக்கு விருப்பமான சில நபர்கள் அண்ணனோடு வந்து சேர்ந்து கொண்டனர். இவர் போய் யாரையும் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டோ இல்லை அவருடைய ரசிகர் மன்றத்தை அப்படியே கட்சி அப்படின்னு மாற்றுற மாதிரியோ எந்த ஒரு விடயமும் செய்யலை. அப்படி இருக்கும்போது அண்ணன் சீமான் அவர்களை இவ்வாறாக ஒப்பிட்டது அப்படிங்கிறத அவர் மனதிற்குள்ளே இருக்க ஒரு வன்மமாகத்தான் தமிழ் தேசியவாதிகள் மத்தியில் பார்க்கப்படுகிறது. அதனால் எந்த ஒரு காலகட்டத்திலும் இவரை நம்பாதீங்க. அரசியலுடைய அந்த எலெக்ஷனுங்கிற மிக முக்கியமான விஷயம் வர்றதுக்கு முன்னாடி இவ்வளோ மாற்றத்தை கொண்டு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா கண்டிப்பாக எலெக்ஷன் வரும்போது முழுக்க முழுக்க யார் பக்கம் பெட்டி வருகிறதோ அதற்கேற்ற மாதிரி பேச வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பலரும் வந்து பார்த்திங்கன்னா விமர்சிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்னங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.